இந்த வீடியோவில் நம்ம நீரின் சுய அயனியாக்கம் இந்த தலைப்பு தான் விவாதிக்க போகிறோம். நீரில் ஒரு அமிலம் அல்லது காரத்தை எடுத்து கரைக்கும் போது அமிலமாக இருந்தாங்க அப்படின்னா H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை வழங்குறாங்க. காரமாக இருந்தாங்க அப்படின்னா ஓஹெச் மைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹைட்ராக்சில் அயனியை கொடுக்குறாங்க அல்லது புரோட்டானை ஏற்கக்கூடிய தன்மையை பெறுறாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் எப்படி தண்ணியில் கரைக்கும் போது நிகழுது அப்படின்னு பார்த்தோன்னா, நீரும் அங்கே சிறிதளவு பிரிகை அடையக்கூடிய தன்மையை பெற்றிருக்காங்க. அப்போ தூய நீரும் என்னவா மாறுறாங்க, ஒரு கொஞ்சோண்டு அயனியா பிரிகையுறும் தன்மையை பெற்றிருக்காங்க. அதுதான் நீரின் சுய அயனியாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நீர் மூலக்கூறானது நீர் மூலக்கூறு ஒரு புரோட்டானை மற்றொரு நீர் மூலக்கூறுக்கு வழங்குவது, நீர் மூலக்கூறுக்கு வழங்குவது நீரின் சுய அயனியாக்கம் எனப்படும். ஒரு நீர் மூலக்கூறு இன்னொரு நீர் மூலக்கூறில் கரைக்கும் போது நீர் வந்து சிறிதளவு பிரிகை அடைந்து ஒரு H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியானது மற்றொரு நீர் மூலக்கூறுக்கு வழங்கப்படுகிறது. அப்போ நீர் எந்த நீர் மூலக்கூறு அந்த H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை வழங்குதோ அவங்க அமிலமாகவும், அதே H plus அயனி புரோட்டான் அயனியை வாங்கிக்கிற நீர் மூலக்கூறு காரமாகவும் செயல்படுது. அப்போ நீர் அமிலமாக செயல்படக்கூடிய தன்மையும் பெற்றிருக்கு, காரமாக செயல்படக்கூடிய தன்மையையும் பெற்றிருக்காங்க. பாருங்க, நீர் மூலக்கூறு வாய்ப்பாடு H two O இன்னொரு நீர் மூலக்கூறோட நம்ம சேர்க்கும் போது அல்லது கரைக்கும் போது இவங்க H plus OH மைனஸ்ன்னு பிரிவாங்க. ஆக்சிஜனுக்கிட்ட இந்த மாதிரி தனித்த இரட்டை இரண்டு இருக்கும். இந்த H plus கொடுத்தா வாங்கிக்குவாங்க. அப்போது பிரான்ஸ்டட் லவ்ரி அவங்களோட அமிலக்கார கொள்கைப்படி H plus அயனியை கொடுத்தா அமிலம். அப்போ இந்த நீர் மூலக்கூறு அமிலமாக செயல்படுறாங்க. இன்னொரு நீர் மூலக்கூறு ஆக்சிஜனில் இருக்கிற தனித்த இரட்டை இரண்டு வச்சுருக்காங்க. ஒரு தனித்த இரட்டையை பயன்படுத்தி இந்த H plus அயனியை வாங்கிக்கிறாங்க. இப்போ H plus அயனியை வாங்கிக்கிட்டாங்க அல்லது பெற்றுக்கொண்டாங்க அல்லது ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னா லவ்ரி பிரான்ஸ்டட் கொள்கையின் அடிப்படையில் அவங்க காரம். இப்போ ஒரு நீர் மூலக்கூறு H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை கொடுக்கறது மூலமாக அமிலமாகவும், மற்றொரு நீர் மூலக்கூறு H ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய புரோட்டான் அயனியை ஏற்றுக்கிறதுனால காரமாகவும் செயல்படுறாங்க. இப்போ அமிலமாக செயல்படக்கூடிய அந்த நீர் மூலக்கூறில் H plus அயனியை கொடுத்துட்டா மீதி இருக்கிறது ஓஹெச் மைனஸ் அயனி. இந்த நீர் மூலக்கூறு இங்கே இருக்கிற H ப்ளஸ்ஸை வாங்கிக்கிட்டாங்கன்னா ஆல்ரெடி H டூன்னு இருக்காங்க. இப்போ ஒரு ஹைட்ரஜனை வாங்கினோன்னா H three O மேலே பாசிட்டிவ் சார்ஜ் வந்துடுவாங்க. இப்போது ரைட் ஹேண்ட் சைடு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த H three O plus அப்படின்றது ஒன்றும் இல்லை, புரோட்டான் நீரேற்று மூலக்கூறு. புரோட்டானுடைய சிம்பிள் H plus, வாட்டரை தனியாக பிரித்தோம் அப்படின்னா H plus அயனியை கொடுக்கக்கூடிய தன்மையை இவங்க பெற்றிருக்காங்க. அதனால் இந்த hydronium ion H three O plus ஆனது அமிலமாக செயல்படும். ஓஹெச் மைனஸ்ஸு இந்த H ப்ளஸ்ஸை கொடுத்தா வாங்கிக்கிட்டு நீர் மூலக்கூறாக மாறிடுவாங்க. அதனால் ஓஹெச் மைனஸ்ஸு காரமாக செயல்படக்கூடிய தன்மையை பெற்றிருக்காங்க. இந்த சமன்படுத்தப்பட்ட சமன்பாட்டிற்கான பிரிகை மாறிலி மதிப்பு நம்ம எழுதணும் அப்படின்னா, பிரிகை மாறிலி கே மதிப்பு நம்ம எழுதணும் அப்படின்னா கே is equal to வினை விளை பொருளின் செறிவு வகுத்தல் வினை படு பொருளின் செறிவு. வினை விளை பொருளில் H three O plus அயனி, ஹைட்ரசோனியம் அயனியோட செறிவு மற்றும் ஹைட்ராக்சில் அயனியோட செறிவு வகுத்தல் வினை படுபொருளாக இரண்டு நீர் மூலக்கூறு இருக்காங்க. அப்போ H two O செறிவில் ஒன்று, H two O செறிவில் ஒன்று இருப்பாங்க. ஸோ பேஸ் ரெண்டும் சேமாக இருக்கிறதுனால பவரை ஆட் பண்ணிக்கிறோம். அப்போது நீர் மூலக்கூறு செறிவு இரண்டு முறை அப்படின்னு வருவாங்க. தூய நீரோட செறிவு ஒன்று, தூய நீரின் செறிவு, தூய நீரின் செறிவு H two O பவரில் டூன்னு இருக்காங்க இல்லையா, அவங்களோட செறிவு ஒன்று. அந்த தூய நீரோட செறிவு H two O அதோட பவரில் டூ இருக்காங்க இல்லையா, அதனுடைய மதிப்பு ஒன்று. இந்த சமன்பாட்டில் நம்ம பிரதிட்டோம் அப்படின்னா கே ஈக்குவல் டு ஹைட்ரசோனியம் அயனியின் செறிவு மற்றும் ஹைட்ராக்சில் அயனியின் செறிவு அப்படின்னு கிடைப்பாங்க. இந்த கேக்கு பதிலாக பிரிகை மாறிலிக்கு பதிலாக நீரினுடைய அயனி பெருக்க மதிப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கே டபிள்யூ அப்படின்றது நீரின் அயனி பெருக்க மதிப்புன்னு சொன்னாலும் சரி, அல்லது நீரின் அயனி பெருக்க மாறிலி அப்படின்னு சொன்னாலும் சரி, ரெண்டும் ஒன்று தான். அப்போ நீரினுடைய அயனி பெருக்க மதிப்பானது K W is equal to hydronium அயனியின் செறிவு மற்றும் ஹைட்ராக்சில் அயனியின் செறிவு. இந்த நீரினுடைய அயனி பெருக்க மதிப்பு இருபத்தி அஞ்சு டிகிரி வெப்பநிலையில் ஆய்வகத்தில் மதிப்பிட்ட மதிப்பானது இந்த ஹைட்ரசோனியம் அயனியின் செறிவு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு. நீரை எடுத்து நம்ம கரைக்கும் போது இந்த ஹைட்ரசோனியம் அயனியும் ஹைட்ராக்சில் அயனியும் சம அளவு பிரிகை உறுறாங்க. அதனால் நீர் மூலக்கூறில் இருக்கக்கூடிய ஹைட்ரசோனியம் அயனியின் செறிவும் ஹைட்ராக்சில் அயனியின் செறிவும் சம மதிப்பை பெற்றிருப்பாங்க. அந்த சம மதிப்பை இங்கே பிரதியிட்டோம் அப்படின்னா நீரினுடைய அயனி பெருக்க மதிப்பை நம்ம பெறலாம். இருபத்தி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் நீரில் இருக்கக்கூடிய ஹைட்ரசோனியம் அயனியோட செறிவு மதிப்பு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. நீர் மூலக்கூறு பிரிகை அடைஞ்சாங்கன்னா ஹைட்ரசோனியம் அயனியும் ஹைட்ராக்சில் அயனியும் சம அளவு பிரிகை உருவாங்க. அதனால் ஹைட்ரசோனியம் அயனோட செறிவின் மதிப்பும் ஹைட்ராக்சில் அயனியோட செறிவின் மதிப்பும் சமமாக இருப்பாங்க. அதனால் ஹைட்ராக்சில் அயனி செறிவோட மதிப்பு ஹைட்ரசோனியம் அயனியினுடைய செறிவோட மதிப்பும் ஒரே வேல்யூவாக இங்கே இருப்பாங்க. இப்போ நீரினுடைய அயனி பெருக்கம் K W is equal to hydronium அயனியின் செறிவு மற்றும் ஹைட்ராக்சில் அயனியின் செறிவு. இப்போ ஹைட்ரசோனியம் அயனோட செறிவு மதிப்பும் இருக்காங்க, ஹைட்ராக்சில் அயனியின் செறிவு மதிப்பும் இருக்காங்க. இங்கே அப்ளை பண்ணலாம். ஹைட்ரசோனியம் அயனியின் செறிவினுடைய மதிப்பு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு. ஹைட்ராக்சில் அயனியின் செறிவு அதோட மதிப்பு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு. ஸோ ஒன்று ஒன்று பெருக்குன்னா ஒன்று இன்ட்டு இங்கே பேஸ் ரெண்டும் சேமாக இருக்காங்க, பவரில் இருக்கிற நம்பரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு, பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழு. அப்போ பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் ஏழும் மைனஸ் ஏழும் ஆட் பண்ணுங்கன்னா மைனஸ் பதினாலு. அப்போ நீரினுடைய அயனி பெருக்க மதிப்பு இருபத்தஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை அல்லது அறை வெப்பநிலை அப்படின்னு சொன்னாலும் சரி, அதனுடைய மதிப்பு K W is equal to ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு பவர் மைனஸ் பதினாலு.